சகாப்தம் இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற கலை குடும்பத்தை சார்ந்தவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நல்ல உள்ளம் படைத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பல சகாப்தங்களை மேடையிலே அமர்த்தியிருக்கிறார்கள். புதிய சகாப்தம் படைக்க சண்முக பாண்டியன் கலைத்துறைக்கு வருகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பேரே ரொம்ப நல்லா இருக்கு, சண்முக பாண்டியன், மண் வாசனை, மதுரை பாண்டியன், சண்முகன், முருகர், ரொம்ப அருமையா இருக்கு. தம்பி விஜயகாந்த் அவர்கள் கலைத்துறையிலே தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணியை, அதாவது அவர் அரசியலுக்கு சென்றாலும் அந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே தன்னுடைய பிள்ளையை இங்கே ஒரு சகாப்தமாக அறிமுகப்படுத்துகிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. நினைச்சேன் இங்கே வந்து பார்த்தா இந்த மண்ணில் கால்படாத நடிகர்களே இல்லை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று, இந்தி என்று பல துறையிலும் இருந்தவர்களெல்லாம் இந்த மண்ணிலே கால் வைத்தவர்கள்தான். உங்கள் சகாப்தம் என்று ஆரம்பமாகிறது. நிச்சயமாக நீங்கள் ஒரு சரித்திரம் படைக்க வேண்டும், படைப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வாழ்த்துக்கள் தம்பி. இந்த படத்தினுடைய இயக்குனர் சுரேந்திரன் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க தம்பி, உங்களை பார்த்தாங்க ரொம்ப தூரத்தில் இருக்கும்போதே சொன்னாங்க, ஆள் ஒல்லியா இருந்தாலும் விஷயத்துல பெரிய ஆளாக தான் இருப்பீங்கன்னு. இல்லைன்னா சுதீஷ் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணிருக்க மாட்டார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இங்க ஆ கதாநாயகி வாமா, அது பேர் என்னமோ சொன்னாங்களே, என்ன சக்தி?
அந்த பொண்ணு பேர் ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்கு.
ஆ நேகா, அவங்க சுப்ரா.
வாங்க.
அதாவது நேகா சுப்ரா ரெண்டு பேரும் வந்து தம்பிக்கு தகுந்தாப்புல ஒரு ஹீரோயினை வந்து டைரக்டர் செலக்ட் பண்ணாரா, ப்ரொடியூசர் செலக்ட் பண்ணாரா, இல்லை நம்ம கேப்டன் செலக்ட் பண்ணாரான்னு தெரியல.
இல்லை, அதெல்லாம் தப்புயா, மேடம் தான் செலக்ட் பண்ணாங்க.
நல்ல அப்படியா? ஓஹோ, மன்னிச்சிங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், உங்கள் செலெக்ஷன் பிரமாதமாக இருக்கு. எப்படி ஒரு நல்ல பிள்ளையை பெற்றீர்களோ அதே போல் படத்துக்கான அத்தனையும் நீங்கள் கூட இருந்து செஞ்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளை வந்து ஒரு சரித்திரம் படைப்பார் நிச்சயமாக. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.